காஞ்ச காராமணி, வெள்ளை, வாழைத்தண்டு, தேங்காய் மூணையும் போட்டு எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். தேவையான பொருட்கள். இதை மாதிரி காராமணி எடுத்து நைட்டே ஊற வச்சிடணும். தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும் இதை மாதிரி நைட்டு. இப்போ காலையில் எடுத்து பார்க்கணும். பாருங்கள், ஊறிச்சா? இப்போ இதை எடுத்து நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கணும். இப்போ நல்லா கழுவிடுங்க குக்கரில் போட்டு. இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு இப்போ குக்கரில் போட்டு கொஞ்சோண்டு உப்பு, நம்ம காயிலும் உப்பு போடுவோம், அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு போடுங்க. தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ குக்கர் மூடிட்டு ரெண்டு விசில் இல்லைனா மூணு விசில் விட்டால் போதும். இப்போது வெந்துச்சு. நம்ம திறந்து பார்க்கலாமா? மூணு விசில் விட்டுடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வெந்துச்சு பாருங்கள். காராமணியும் எடுத்துச்சு, அதை ஓரமாக எடுத்துச்சு. இப்போ வாழைத்தண்டு எடுத்து இது மாதிரி தோல் சீவிக்கிங்க. தோல் சீவிட்டு இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்க. நடுவில் நார் இருக்கும், ஆனால் இந்த காயில் நார் இல்லை பாருங்கள், நாரே இல்லை, நார் இல்லை இதை. இப்போ இதை நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுடணும். உடனே அரிஞ்ச உடனே தண்ணியில் போடலாம், ஏன்னா கருத்துரும். இதை மாதிரி தண்ணியில் போட்டு அலசணும். நம்ம செய்யும் போது தான் எடுக்கணும். தேவையான பொருட்கள்: தேங்காய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி. வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, வதக்கிறது ஈஸியாக இருக்கும். தக்காளியும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா இது மாதிரி மழை மழைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாய்த்தூள், உப்பு. ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு உடனே தக்காளியும் சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டையும் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது மாதிரி மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து இதை மாதிரி வதக்கிடுங்க. நல்லா வதங்கணும். பார்த்திங்களா, நல்லா வதங்கிடுச்சு. உப்பு அதை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க.
இப்போ நம்ம அரிஞ்சு வச்சோம் பாருங்கள் தண்ணியில் வாழைத்தண்டு, அதை எடுத்து சேர்த்துடலாம். சேர்க்கும் போது தான் தண்ணியிலேருந்து எடுக்கணும். வெடிக்கட்டிலாம் வைக்காதீங்க, தண்ணியிலேருந்து எடுத்து அப்படி டேரெக்டாக போடுங்க. எல்லாம் கருத்து போயிடும் வாழைத்தண்டு, சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ இதை வாழைத்தண்டு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கலரிட்டு இப்போ மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிடுங்க. தண்ணி ஊற்றாதீங்க, முதல்ல எல்லாத்தையும் கலரிடுங்க. அந்த மிளகாத்தூள் நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரிட்டிங்களா? இப்போ தண்ணி ஊற்றணும். அந்த காய் வேகிறதுக்காக தண்ணி. வாழைத்தண்டு கொஞ்சமாக ஊற்றி இதை மூடிடுங்க. சீக்கிரம் வெந்துடும் வாழைத்தண்டு. அவ்வளோதான், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடிடுங்க. இப்போ அந்த வாழைத்தண்டு வெந்துருச்சு. நல்லா கலரி விட்டுருங்க. பாருங்கள், வாழைத்தண்டு வெந்துருச்சு, நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சோம் பாருங்கள் வெள்ளைக்காராமணி, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல் இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா தண்ணி ஊற்றாமல், அதை எடுத்து இப்போ சேர்த்துருங்க இதில். இந்த மாதிரி நல்லா எல்லாம் தேங்காயும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்லேயே இருக்கட்டும். அவ்வளோதான், எல்லாம் வெந்துருச்சு. ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறிட்டு இறக்கிடலாம். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுருங்க. ஸ்டவ்வு ஆஃப் பண்ணாதீங்க, சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. வேகமாக வச்சுலாம் கிளறாதீங்க, சிம்மில் வச்சு கிளறிட்டு ரெண்டே நிமிஷத்துலேயே நிறுத்திடலாம். வாழைத்தண்டு காராமணி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு வச்சுட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான முறையில் இதை செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.